இன்னும் எப்படி ஒளிரும் ஈரோடு என்பதை போல வளரும் karur என்ற அளவிற்கு மிக சிறப்பாக அந்த பணிகள் அமையும். அந்த அளவிற்கு நிச்சயமாக ஒரு நாளில் நாங்கள் உங்களை விட ஒருபடி முன்னால் செல்வோம். அந்த உறுதி எங்களுக்கு அனைவருக்கும் இருக்கிறது.
முன்னால் சென்றால் வாழ்த்துகிறோம், சந்தோஷம்.
ஏன்னா ஈரோடு நம்மளோட கிட்டத்தட்ட ஒரு 3 மடங்கு பெரிய பகுதி. நமக்கு 4 தொகுதி இருந்தால் அங்கே 8 தொகுதி இருக்கு. இருந்தாலும் கூட போட்டி போட முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. போட்டியில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. எனவே யோகேஷ் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு பவித்ரன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றிகள். புதிதாக யோகேஷோடு இணைந்து பணியாற்றக்கூடிய திரு சசிகுமார் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய விஷன் 2030 பற்றி ஏற்கனவே நான் பல ஆண்டுகளுக்கு முன்பாக என் மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை ஒருவரிடம் பகிர்ந்து கொண்டேன் என்று சொன்னால் அது அண்ணன் திரு சுசீந்திரன் அவர்களிடத்தில் தான் முதல் கட்டமாக நாங்கள் பேசி என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்தால் நன்றாக இருக்கும், இதற்கு நாம் எப்படி இணைந்து செயல்பட வேண்டும் என்று முன்னதாகவே பேசி தொடங்கப்பட்டது. இடையிலே சில தொய்வுகள் ஏற்பட்டாலும் கூட மீண்டும் இணைந்திருக்கின்றோம். நிச்சயமாக ஏற்கனவே அவர் பேசுகின்ற பொழுது சொன்னார், நீங்கள் ஓட்டுநராக இருங்கள் என்று சொன்னார். இல்லை, நான் நடத்துனராக இருக்கின்றேன், நீங்களே ஓட்டுநராக இருங்கள், நிச்சயமாக அந்த இணைந்து பணியாற்றுவோம் என்று சொல்லியிருக்கின்றோம். அதே போல அண்ணன் வெங்கடேஷ் அவர்களும் எப்படி நாம் என்ன தேவை என்பதை ஒவ்வொரு முறையும் கலந்து ஆலோசித்து சில நேரங்களில் பேச முடியாமல் போனாலும் கூட தொடர்ந்து அதற்கடுத்து அதை ஒரு முயற்சியாக எடுத்து முன்னெடுத்து சென்றிருக்கின்றார். அதே போல இங்கு பணியாற்றியவர்களே, குறிப்பாக கார்த்திக்கு முன்னதாக பணியாற்றிய வெங்கட்டாக இருந்தாலும் சரி, ராகுலாக இருந்தாலும் சரி, அருணாக இருந்தாலும் சரி, ஒரு ஒட்டுமொத்த டீமாக இந்த பணிகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். உள்ளபடியே இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும், ஒய்யை சேர்ந்திருக்கின்ற சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், அன்பையும் நன்றியும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முயற்சி என்பது ஒருவர் தொடங்கி அது 1 10ஆகி 10 100ஆகி இருக்கிறது. இப்பொழுது நிச்சயமாக இது இன்னும் வளர்ந்து நாம் எந்த காலகட்டங்களில் இப்பொழுது இருக்கின்றோம். நான் சில நேரம் மேடையில் கூட சொல்லியிருக்கேன், கொரோனா காலத்தில் கோயம்புத்தூருக்கும் முதலமைச்சர்களோடு கலந்து கொண்ட பொழுது கோவையில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்களெல்லாம் கொரோனாவிற்கு நிவாரண நிதிகளை முதலமைச்சருடைய கரங்களிலே வழங்கினார்கள். ஏறத்தாழ 40 கோடியோ 42 கோடியோ அப்போ கொடுத்தாங்க. எனக்கு மேடையில் இருக்க கொஞ்சம் கூச்சமாக இருந்தது.
நம்ம ஊரை நம்ம எப்போ இந்த அளவுக்கு வளருவோம் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. கூச்சத்தை விட ஆதங்கமா இருந்துச்சு அது. அப்ப நம்ம ஏதாவது பிறந்த மண்ணுக்கு நம்ம செய்யணும். நம்ம இருக்கக்கூடிய காலங்கள்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை, தொடர்ந்து அந்த மனதில் இருக்கக்கூடிய ஒரு ஆழமான சிந்தனை. சில நேரங்களில் வேலைப்பளுவின் காரணமாகவோ அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலையில அது தள்ளி போகக்கூடிய நேரங்கள்லாம் கடந்து இப்பொழுது அது முழுமையாக நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரம் அமைந்திருக்கிறது. அது காரணம் CIOI. உள்ளபடியே ஏறத்தாழ ஒரு 73 அமைப்புகளை ஒருங்கிணைத்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தி, அந்த நிகழ்ச்சி வெற்றிகரமான நிகழ்ச்சியாக நடத்தி, உள்ளபடியே நிகழ்ச்சி நடக்கிற வரைக்கும் நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஐயப்பாடு இருக்கும் மனசுல. ஆரம்பிச்சோமே இது எப்படி முடிப்போம், அதாவது இதுல வந்து ஒரு வெற்றி நிகழ்ச்சியா நடத்த முடியுமாங்கிற ஒரு ஐயம் இருக்கும். அந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் மனசுக்குள்ள இருக்கும். இப்போ ஒரு அரசு விழா நடக்குது அல்லது ஒரு கட்சி நிகழ்ச்சி நடக்குதுன்னா அந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் படபடப்பு இருக்கும் மனசுல. முடிச்சதுக்கு அப்புறம் தான், நிகழ்ச்சி நல்லா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மனசுல ஒரு சந்தோஷங்கள் இருக்கும். அது மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி முன்னெடுத்து 73 அமைப்புகளையும் அவருடைய கருத்துக்களையும் கேட்டு அவர்கள் சொன்ன பணிகளையும் சேர்த்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை நாம் முடித்திருக்கின்றோம். அவருடைய கோரிக்கைகளையும் நாம் கவனத்திலே எடுத்திருக்கின்றோம். எனவே வளர்ச்சி என்பது ஒருபுறம் தொழில் செய்யக்கூடியவர்கள் அந்த தொழிலை முன்னெடுத்து செல்வதற்கு அரசினுடைய தேவைகளும் அரசினுடைய திட்டங்களையும் அரசினுடைய சப்போர்ட் கண்டிப்பா இருக்கணும். அப்ப என்ன அரசினுடைய திட்டங்கள் தேவை, அரசு என்ன செய்ய வேண்டும் என்பதை அதற்கு நான் முழு பொறுப்பெடுத்து மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு, மாண்பு துணை முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று இந்த வளரும் karur, குறிப்பாக விஷன் 2030க்கு நிச்சயமாக tamilnadu அரசு மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். தேவையான அனைத்தையும் அரசின் சார்பில் செய்வதற்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். அதற்கான உறுதியை உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா சில நேரங்களில் இப்போ சின்னசாமியை பேசும்போது சொன்னாங்க, அந்த முத்துசாமியை பற்றி கடந்த காலங்களில் ஈரோட்டினுடைய வளர்ச்சியில பெரும் பங்கெடுத்தவர். ஈரோடு என்று சொன்னால் அண்ணன் முத்துசாமி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்தவர். இப்போ அதெல்லாம் நான் யோசிக்கும் போது நமக்கு அந்த சிந்தனை, எனக்கும் அது மனசுல இருக்கும், நம்மளும் ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டங்களில் தான் இப்போ நம்ம ஒரு அரசு வேளாண்மை கல்லூரியை மாண்பு முதலமைச்சரிடத்துல முதல் ஆண்டிலேயே கேட்டோம். கொஞ்சம் நிறைய போட்டி இருந்துச்சு நிறையா மாவட்டங்களுக்கு. குறிப்பாக வேளாண்மைத்துறை அமைச்சருக்கு இருக்க கடலூர் மாவட்டத்தில் 9 தொகுதி இருக்கு. அவருக்குமே ஆசை அவர் மாவட்டத்துக்கு எடுக்கணுமேட்டு. இருந்தாலும் கேட்டவுடன் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கரூருக்கு வழங்கினார்கள். 2 ஆண்டு காலம் அது இடமில்லாத காரணத்தினால் புதிய கட்டிடம் கட்டக்கூடிய பணிகள் சற்று தாமதம் ஏற்பட்டது. இடம் இப்பொழுது இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் அந்த புதிய கட்டிடத்திற்கான படிகளை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்க இருக்கின்றார்கள். அதே போல முருங்கை பார்க்கு அந்த வெங்கடேசன் எல்லாம் சேர்ந்து முன்னாடி எடுத்த அந்த பணிகள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு அதுவும் இடமில்லாத சூழ்நிலையால் இருக்கிறது. நிச்சயமாக ஒரு உறுதியை சொல்கிறேன், உங்களுக்கு 6 ஏக்கர் நிலம் இலவசமாக எந்த கட்டணமும் இல்லாமல் அதற்கு அரவக்குறிச்சி பகுதியிலேயே கொடுப்பதற்கு தயார் செய்திருக்கின்றோம். 2 நாட்களில் உங்களிடத்தில் அந்த இடத்தை காட்டி அதற்கான உறுதியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு IT park அமைப்பதற்கான அறிவிப்புகள் மாண்பு முதலமைச்சர்கள் வெளியிடப்பட்டு அதற்கும் இடமில்லாமல் இருந்தது. அதற்கும் 5 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அது karur மாநகராட்சி பகுதிக்குள்ளேயே அந்த IT park அமைவதற்கான முயற்சிகளை எடுத்து அது இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நம்முடைய கொடிசியாக கோவையில் இருப்பதை போல இங்கு ஒரு 5 ஏக்கர் பரப்பளவில் அமைப்பதற்கான இடத்தையும் இறுதி செய்துவிட்டோம். நாளை அது முடிவு செய்யப்படுகிறது. அதையும் இந்த வாரத்தில் உங்களிடத்தில் இடத்தை பகிர்ந்து கொள்கின்றோம். அதுவும் விரைவாக தொடங்கப்படும். மீதம் இருப்பது 200 ஏக்கர் சிப்காட் மட்டும். அது ஒரு இந்த டிசம்பர் வரைக்கும் டைம் எடுத்துக்கிறேன். முதல்ல 200 ஏக்கர் முடிச்சுட்டு அப்புறம் 500 ஏக்கருக்கு போயிடலாம். அது சிப்காட்டுக்கு உறுதியாக அந்த 200 ஏக்கருங்கிறது விரைவாக கொஞ்சம் நம்ம எங்கெல்லாம் வந்து பணியாற்றக்கூடியவர்கள் வர்றாங்களோ அந்த பகுதிகளில் இருந்தால் நமக்கு அந்த டிரான்ஸ்போர்ட்டு காஸ்ட்டும் குறையும், ஈஸியாக இருக்கும், வேலை செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் அது இந்த டிசம்பர் இறுதிக்குள் அந்த இடங்கள் இறுதி செய்யப்பட்டு அரசுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்பதையும் உறுதியாக சொல்கின்றேன். இதெல்லாம் இப்போ இந்த 2-3 ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர் வழங்கிய திட்டங்கள். இந்த திட்டங்களோடு சேர்த்து நீண்ட ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கான அறிவிப்பை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி அதற்கு 40 கோடி ரூபாய் நிதிகளையும் கொடுத்து பணிகளும் தொடங்கப்பட்டு ஒரு சிலர் அதற்கு தடையாக இருந்து நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். அந்த தடைகள் நிச்சயமாக நீதிமன்றத்தின் மூலம் விலகும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எனவே நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்தவுடன் உடனடியாக அந்த பணிகள் தொடங்கப்பட்டு 3 மாத காலத்திற்குள் முடிக்கப்பட்டு மாண்பு முதலமைச்சருடைய கரங்களாலேயே அந்த புதிய பேருந்து நிலையம் தொடங்கப்படும். இன்னும் ஒரு சிறப்பு செய்தி, புதிய காவிரி குடிநீர் ஒன்று karur நகர மாநகராட்சிக்கு மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிப்புகளை வழங்கியிருக்கின்றார்கள். விரைவில் ஏறத்தாழ அது ஒரு 113 கோடி ரூபாய் அளவிற்கு இருக்கிறது. அந்த பணிகளையும் மாண்பு முதலமைச்சர்கள் விரைவில் தொடங்க இருக்கின்றார்கள். karur மாநகராட்சியை பொறுத்தவரை விடுபட்ட பகுதிகளுக்கு பாதாள சாக்கடை அமைக்கக்கூடிய அந்த திட்டப்பணிகளுக்கு நிதிகளை கேட்டவுடன் மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி ஏறத்தாழ 400 கோடி ரூபாய்க்கு மேல் அதற்கான நிதிகளை கொடுத்து அந்த பணிகளும் விரைவில் தொடங்க இருக்கின்றன. இது மட்டுமல்லாது காமராஜ் மார்க்கெட்டு நீண்ட ஆண்டுகளாக பழைய இடங்களில் பழைய கட்டிடமாக இருந்து அதை புதுப்பிப்பதற்கு நிதிகளை கொடுத்து அந்த பணிகளும் நிறைவு பெறக்கூடிய இந்த மாத இறுதிக்குள் அந்த பணிகள் முடிய இருக்கின்றன. வெங்கமேடு பகுதியில் ஒரு புதிய மீன் மார்க்கெட் அமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பணிகளும் முடிய இருக்கின்றன. குறிப்பாக பணிபுரியக்கூடிய மகளிர் தங்குவதற்காக ஒரு விடுதி கட்ட வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளையும் ஏற்று அதற்கான நிதிகளையும் பெற்று டெண்டர் முடிஞ்சிருச்சு. பழைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக அந்த இடத்துல தான் அந்த கட்டிடம் கட்டப்பட இருக்கிறது. அது அந்த பழைய கட்டிடத்தை இடித்தவுடன் அந்த பணிகள் தொடங்க இருக்கின்றன. டெண்டர் முடிஞ்சிருச்சு. எனவே அந்த பணிகளும் விரைவில் தொடங்க இருக்கின்றன. அது மட்டுமல்லாது இன்னும் நிறைய அரவக்குறிச்சியில் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி அந்த கல்லூரி 2 ஆண்டுகள் அட்மிஷன் முடிஞ்சு நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு 5 ஏக்கர் நிலம் இப்போ தேர்வு செய்யப்பட்டு அது இடையில வகுப்போடு இடத்துல கொடுத்து அவங்க வேண்டாம் எங்களுக்கு அந்த இடம் வேணும்னு சொன்னாங்க. அதனால் அந்த இடத்த மாற்றி இப்போ வேற இடம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான கட்டிடப் பணிகளும் தொடங்க இருக்கின்றன. தரகம்பட்டியில் இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் காலேஜுக்கு கட்டிடப் பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி தொடர்ச்சியாக மாவட்டம் முழுவதும் தொடர்ந்து திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் கேட்டவுடன் கொடுத்து மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு தேவையான நிதிகளையும் கொடுக்கின்றார்கள். இன்னும் நாம் எவ்வளவு தேவை என்றாலும் கூட அதை முழுமையாக பெற முடியும். குறிப்பாக முதல்ல நம்ம டிஸ்ட்ரிக்ட் செய்கிற போது நம்ம இருக்கிற டிபார்ட்மெண்ட்ல என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நான் அதில் சிறப்பு கவனம் எடுப்பேன். அதில் நம்முடைய karur மாவட்டம் வந்து சி ஆஃபீஸ் திருச்சியில் இருந்து சிபியில் அது மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நாமக்கல் karur 2 மாவட்டங்கள் ஒன்றிணைத்து சி ஆஃபீஸ் இப்போ கரூர்லேயே இருக்குது. மாண்பு முதலமைச்சர் அவர்களே தொடங்கி வைத்து சிஏ பார்க்கணுன்னா திருச்சி போக வேண்டிய நிலையை மாற்றி கரூர்லேயே நாமக்கல் karur ரெண்டையும் சேர்த்து கரூரில் சி ஆஃபீஸ் தொடங்கி புதிதாக இங்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல துணை மின் நிலையங்கள் ஒரு 7க்கும் மேற்பட்ட துணை மின் நிலையங்கள் அறிவிப்பு வெளியிடப்பட்டு 2 துணை மின் நிலையங்கள் முடிந்திருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடியது பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒரு 2 இடம் தேவை, அந்த இடம் எடுக்கக்கூடிய பணிகளும் தொடங்கி இருக்கின்றன. ஏன்னா நம்ம ஒரு துறையில் இருக்கின்ற பொழுது துறை சார்ந்து மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு என்ன செய்திட முடியும் என்பதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து செய்தால் கூட அதிலே நாம் பணிகளை செய்திட வேண்டும். உதாரணத்துக்கு சொன்னால் ஏற்கனவே நம் போக்குவரத்து துறையில் இருந்தபொழுது கூட கிட்டத்தட்ட சொல்லணும்னு கேட்டால் ஒரு 84 85 ஆண்டுகளில் வாங்கப்பட்ட இடங்கள். அரவக்குறிச்சியில் ஒரு பஸ் டெப்போ, குளித்தலில் ஒரு டெப்போ, ஏறத்தாழ ஒரு 30 ஆண்டுகள் 25 ஆண்டுகளாக இடம் வாங்கி அப்படியே இருந்தது. அந்த இடத்துல 2 டெப்போ போட்டாச்சு. இப்போ போட்டு அப்படியே திறந்து வச்சு பண்ணியாச்சு. அந்த காலகட்டங்களில் அரவக்குறிச்சியில் ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸு, மண்மங்கலத்தில் ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸு, அந்த பணிகள் முடிக்கப்பட்டுச்சு. அப்போ தான் நம்ம மெடிக்கல் காலேஜ் வேணும்னு சொல்லி கேட்டு அந்த மெடிக்கல் காலேஜும் நம்ம கொண்டு வந்தோம்.
அந்த மெடிக்கல் காலேஜுக்கு இடம் கட்டுறதுல ஒரு பிரச்சனை இருந்தது. அது கடைசியாக நீதிமன்றம் வரைக்கும் போய் இடங்கள் மாற்றப்பட்டது. இருந்தாலும் கூட அந்த கல்லூரி கொண்டு வருகின்ற பொழுது அப்போ கடுமையான போட்டி. கிருஷ்ணகிரிக்கு கேட்டாங்க, நாமக்கல் கேட்டாங்க, திண்டுக்கல் கேட்டாங்க, புதுக்கோட்டை கேட்டாங்க. அதெல்லாம் கடந்து கரூருக்கு அந்த மருத்துவக் கல்லூரியை நம்மால் பெற்று கொண்டு வந்து செயல்படுத்திட முடிந்தது. 2 குகைவழி பாதைகள் அப்போ நம்ம செயல்படுத்தணும். ஒன்று குளத்துப்பாளையம், ஒன்று பசுபதிபாளையம். அப்போ ஏற்கனவே 68 கோடி ரூபாய் karur நகராட்சி பகுதியில் இருந்த பொழுது குடிநீர் திட்ட பணிகளுக்கான நிதிகளையும் அப்போ நம்ம கொண்டு வந்து செயல்படுத்த முடிஞ்சுது. இப்போ எந்த துறைகள் இருந்தாலும் அந்த துறையின் சார்பில் நம்ம என்ன ஜிஎம் ஆஃபீஸ் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்ல கரூர்லேருந்து திருச்சி போகிற மாதிரி இருந்து அதே ஜிஎம் ஆஃபீஸை பிரித்து கரூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு ஜிஎம் ஆஃபீஸ் அப்போ தொடங்கப்பட்டு இப்பொழுது அது செயலாக்கத்தில் இருக்கிறது. இப்போ எந்த துறையில் நாம் இருக்கின்றோமோ அதன் மூலம் நாம் நம்முடைய மாவட்டத்திற்கு என்ன செய்திட முடியும் என்பதில் சிறப்பு கவனம் எடுத்து இந்தந்த பணிகளை நாம் செய்தலாம். ஒரு சில உதாரணங்களை மட்டும் நேரத்தில் அருமை கருதி முன்வைக்கின்றேன். எனவே முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது வழங்கியிருக்கக்கூடிய திட்டங்கள்ல இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அறிவிப்புகள் வெளியிடப்பட்டதில் இப்போ நெரூர் உன்னியூர் பாலம் ஏறத்தாழ 100 கோடி ரூபாய்க்கு மேல் அந்த பாலப்பணிகள் இப்பொழுது ஒரு 40% மேல் நிறைவடைந்திருக்கின்றன. மிக விரைவாக அந்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பணிகள் வந்து இந்த ஆண்டு இறுதி, அதாவது ஒன்றும் ஒரு அதிகபட்சம் ஒரு 10 மாதங்களுக்குள் முடிக்கப்பட்டு நெரூர் உன்னியூர் அந்த பாலம் காவிரி ஆற்றின் குறுக்கே பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வர இருக்கின்றன. அது வந்து ரொம்ப நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் அந்த கோரிக்கையை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி செயல்படுத்தியிருக்காங்க. அதே போல வந்து நெரூர் பகுதியிலையும் மருதூர் பகுதியிலையும் 2 கதவணைகள் ஏறத்தாழ ஒரு ஒரு டிஎம்சி தண்ணி தேக்குற அளவுக்கு 2 கதவணைகளுக்கான அறிவிப்புகள், ஒன்று 700 கோடி, ஒன்று 750 கோடி அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அந்த பணிகளுக்கும் விரைவில் தொடங்கக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல அமராவதி ஆற்றின் குறுக்கே ஏறத்தாழ 3 தடுப்பணைகளுக்கு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அதுவும் விரைவில் அந்த பணிகள் தொடங்க இருக்கின்றன. அப்போ ஒவ்வொரு துறைகள் சார்ந்து நாம் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள், செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் விரைவாக, அதுலேயும் குறிப்பாக நான் தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது ஒரு 100 வாக்குறுதிகளை கொடுத்து ஒரு வாக்குறுதிக்கு ஒரு மார்க்குன்னு சொன்னேன். அக்ரிகாலேஜுக்கு ஒரு மார்க் தான், ஒரு பைப் போட்டாலும் ஒரு மார்க் தான். அந்த லிஸ்ட்டை நான் என் டேபிள்லேயே வச்சிருக்கேன். சென்னையில் பாலுமாமா வந்த பார்த்தாங்க. ஒரு நாள் நேற்று நைட்டு உட்காந்து ஒரு மணி நேரம் அந்த லிஸ்ட்டை பார்த்தேன். எது எது முடிச்சிருக்கோம், நான் எது எது முடிக்க வேண்டியது இருக்குது, எது எது அறிவிப்புல இருக்குது, எது இன்னும் அறிவிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு பெண்டிங் லிஸ்ட்லாம் எடுத்து திரும்பவும் வந்து மனு முதல்வர் அவருடைய கவனத்திற்கு எடுத்துகிட்டு போகலாம். அந்தந்த துறையினுடைய அமைச்சர்களுடைய கவனத்திற்கும் அதிகாரிகளுடைய கவனத்திற்கும் எடுத்து சென்று கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து அதையும் நான் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றேன். எனவே சிஏ இருந்தாலும் சரி, ஒய்ஏ இருவருக்கும் சேர்த்து உட்பட அரசு என்ன செய்ய வேண்டும், முதலமைச்சர்கள் என்ன முதலமைச்சரிடத்தில் கேட்டு பெற வேண்டும் என்பதை நிச்சயமாக என்னிடம் சொல்கின்ற பொழுது அதை நிச்சயமாக நான் பெற்றுத் தருவேன் என்ற உறுதியை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு வேண்டுகோள், நீங்கள் செய்யக்கூடிய பணிகளும் என்னையும் இணைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நானும் ஒரு மெம்பர் தானே, எனக்கு ஏதேனும் ஒரு பணிகளை கொடுங்கள்.
இல்லை, இப்போ ஏதாவது ஸ்மார்ட் டிவி அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா அதில் என்னையும் கொஞ்சம் சேர்த்துக்கன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. செய்யக்கூடிய பணிகளில், ஏன்னா சமுதாய பணிகள் ஒரு மகத்தான பணி, போற்றக்கூடிய பணிகள். அந்த பணிகளில் என்னையும் உங்களோடு இணைத்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக செய்வதற்கு நானும் தயாராக இருக்கிறேன் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சில நேரங்களில் சொல்லுவேன் மேடையில், இப்போ சின்னசாமி சொன்னாங்க, நீங்கள் இந்த காலகட்டங்களில் தொழிலை பாருங்க, பெரியவங்கெல்லாம் பார்க்கட்டுன்ட்டு. பெரியவங்கெல்லாம் சில பேருக்கு சில சின்னவங்களுக்கு வழி விடுறதில்ல. அதே கார்த்தி வேகமாக கை தட்டுறீங்க. அப்படிதான்
நான் விட்டுட்டேன். எனக்கு பிறந்தாது.
என்ன இருந்தாலும் கேட்டு தானே செய்யற மாதிரி இருக்கு. ஏன்னா
பிரேக்குங்க, அந்த பிரேக் இருந்தாலும் சரி வரும். நானும் அவரோட சேர்ந்துக்கிறேன்.
இல்ல கொஞ்சம் பிரேக் இல்லாம விட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இல்ல, அதாவது என்னன்னா, இப்போ நீங்க பல தடைகளை தாண்டி அந்த இடத்துக்கு வந்ததுனால உங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு.
பிரேக் கொஞ்சம் வேணும். அதேதான்
அந்த தடைகளுக்கு நம்மளுடைய வாரிசுகள் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு.
அதேதான்.
அந்த நீங்க பட்ட கஷ்டங்கள் உங்களுடைய மகன்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
ஆமா.
எவ்வளவு தடைகளை தாண்டி இந்த இடத்துல வந்து அந்த நிறுவனத்தை உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்கிறது கண்டிப்பா தெரியும். அப்ப அதுல கவனமா இருப்பாங்க, நம்பிக்கை வைக்கலாம். என்ன இல்லையா? ஒரு இடத்துல வந்து இப்ப நீங்க நிறுத்தி இருக்கீங்க, அந்த நிறுத்தின இடத்துல இருந்து தொடங்கி போக போறாங்க, அதை தொடர்ந்து எடுத்துட்டு போக போறாங்க. அது கண்டிப்பா வந்து நம்பிக்கை வச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகமா எடுத்துட்டு போறதுக்கு வசதியா இருக்கும். வேண்டுகோள் தான் சொன்னேன். எனவே எங்களுக்கு ஒரு கனவு இருக்கு. எப்படின்னா, அதை எப்படி made in India, made in China அந்த மாதிரி சொல்ற மாதிரி மேட் இன் karur அப்படின்னு உலகம் முழுக்க தெரியக்கூடிய அளவிற்கு ஒரு அடையாளங்களை உருவாக்கிட வேண்டும். அந்த மாதிரி ஒரு அடையாளங்களை இப்போ ரெங்கா பாலிமர்ஸில் உருவாக்கி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி இன்னும் நிறைய அடையாளங்களை நாங்கள் உருவாக்கணுங்கிறதா எங்களுடைய முயற்சிக்கு தான் அந்த விஷன் 2030 முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முன்னெடுத்ததில் சிஐஓஐயும் ரொம்ப எல்லாத்தையும் அரவணைச்சு ஒருங்கிணைச்சு எடுத்துகிட்டு போகிறது உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்தடுத்த தலைமுறைகள் நம்முடைய மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளுக்கும் சமுதாயத்தினுடைய வளர்ச்சியினுடைய பங்களிப்பிலும் அக்கறையோடு செயல்படுவது உள்ளபடியே மிகுந்த பெருமையாக இருக்கின்றன. இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த சிஐக்கும் ஒய்ஐனுடைய சகோதரர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நன்றி என்பது வெறும் வார்த்தையாக இல்லாமல் உங்களோடு கரம் கோர்த்து செயல்பட்டு அரசினுடைய திட்டங்களை, மாண்பு முதலமைச்சருடைய திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பதில் 100 மடங்கு உறுதியாக இருப்பேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இப்போ சின்னசாமி சொன்ன மாதிரி தொழில் தொடங்கி எவ்வளவு தடைகளை தாண்டி எவ்வளவு வந்தோமோ அது போல சில நேரங்களில் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா மாண்பு முதலமைச்சருடைய உழைப்பை உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். 50 ஆண்டு கால உழைப்பு, பல்வேறு விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. சோசியல் மீடியாவில் வந்துச்சு, பொதுவாக பொது வழியில் இருக்கும், இப்படி எல்லாமே அது தெரிஞ்சது தான். அந்த விமர்சனங்கள்லாம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு உழைப்பு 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 அப்படிங்கிறது மட்டும் கவனத்தில் எடுத்து 50 ஆண்டு கால உழைப்பை இன்று பல்வேறு திட்டங்கள், குறிப்பாக வந்து பார்த்தா நம்ம சில நேரங்களில் சொல்லுவாங்க இது என்ன எப்படி திட்டங்கள்ங்கிறது, அது தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டங்களை மற்ற மாநிலங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து அதில் வெற்றி பெறுவதற்கு அதை அடிப்படையாக வச்சு வாக்குகளை சேகரிக்கின்ற அளவிற்கு ஒரு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் முன்னெடுக்கிறாங்க. இப்போ காலை உணவு திட்டங்கிறது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டம். ஏறத்தாழ குழந்தைகள் வந்து அரசு பள்ளியில் படிக்கக்கூடியவங்க, அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடியவங்க, வேலைக்கு போகிற தாய்மார்கள் வந்து காலையில் அவசரமாக வேலைக்கு போகிறவங்க தன்னுடைய குழந்தை சாப்பிட்டுதா சாப்பிடலையான்னு தெரியாத அளவுக்கு போகக்கூடிய சூழ்நிலையை மாற்றி காலை உணவு திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வச்சாங்க. மற்ற மாநிலங்கள் செயல்படுத்த தொடங்கி இருக்கின்றன. இன்னும் பல நாடுகள் கூட அந்த திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். நான் முதல்வன் திட்டம்லாம் ஏறத்தாழ அரசு பள்ளியில் படித்திருக்கக்கூடியவர்கள் ஒரு வேலை வாய்ப்பை பெறுவதற்கான ஒரு முயற்சியை முன்னெடுத்து மிக சிறப்பாக ஒரு அடித்தளத்தை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்காங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள், இந்த திட்டங்களுடைய நோக்கம் மாண்பு முதலமைச்சர்கள் பொறுத்த வரைக்கும் அருகாமையில் இருந்து பார்த்தது நாட்டிற்கு என்ன தேவை. ஒரு சின்ன ஒரு நிகழ்வு நடந்தாலும் கூட அந்த இடத்தில் அதை உடனடியாக தீர்க்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அதுக்கு உதாரணம் தான் இப்போ விழுப்புரம் பெய்த கனமழை. இந்த மழையால் பாதிக்கப்பட்டு ஒட்டு மொத்தமாக மின் விநியோகம் நிறுத்தப்பட்டிருந்தது. காலையில் ஒரே உத்தரவு, நேராக விழுப்புரம் போங்கன்னு சொல்லிட்டு. நான் சென்னையில் கிளம்பி விழுப்புரம் போகிறதுக்கு முன்னாடி எல்லா பக்கம் கூப்பிட்டு 4C Erode, Karur, Trichy, Thanjavur இவங்களெல்லாம் நீங்கள் ஆட்களை கூட்டிகிட்டு விழுப்புரம் வந்துருங்கன்னு சொல்லியாச்சு. நான் போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீம் அங்கே வந்துட்டாங்க. அங்கே போய் உட்காந்து நானும் சிஎம்டி சார், டிடி எல்லாம் உட்காந்து ஏரியா வாரியாக எங்கெங்கே பாதிப்புகள் அதிகமாக இருக்குன்னு பிரித்து ஒட்டு ஏறத்தாழ 900 பேர் அந்த இடங்கள்ல வேறு மாவட்டங்கள்ல இருந்து அழைச்சிட்டு போயிருந்தோம். அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு பணிகளை பிரித்து கொடுத்து களத்தில் இறங்கி வேலை செய்யும் போது இன்னும் கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக எங்களால் உணர முடிஞ்சுது. திரும்ப கூடுதலாக மேன் பவரை வர வச்சு 1284 பேர் மொத்தம் பணியாற்றினாங்க. நீர் வடிய வடிய அந்த இடங்கள்ல மின் விநியோகத்தை கொடுக்கப்பட்டது. அப்போ அரசு அதிகாரிகள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, சார் வழக்கமாக இபி கடைசியாக கொடுப்பாங்க, ஆனால் இப்போ மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி முந்தி இபி சப்ளை கொடுத்துட்டு நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க.
மிக வேகமாக அந்த பணிகளை செய்திருக்கீங்க ஒட்டுமொத்தமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அந்த இடங்கள்ல இருந்து பணியாற்றக்கூடிய அந்த நிலையை மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து கண்காணிச்சாங்க. வெறுமனே போக சொல்லிட்டோம், பார்க்க சொல்லிட்டோம், அவங்க பார்த்துக்கிறாங்களேன்னு இல்லாம தொடர்ந்து, இப்ப இது ஒரு உதாரணத்துக்கு தான் அந்த நிகழ்வுகளை சொல்றோம். எங்க மழை பாதிப்பா இருந்தாலும் சரி, அல்லது என்ன இது ஒரு சம்பவங்களாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர்கள் கண்காணித்து அந்த நிலைகளை, அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை எப்படி நாம் மாற்றி அமைத்திட முடியும் என்பதில் சிறப்பு கவனத்தை செலுத்துவார்கள். எனவே வந்திருக்கக்கூடிய இளம் தலைமுறைகளுக்கு நாம் சிலரை முன்னுதாரணமாக எடுத்துக்குவோம். சில நேரங்கள் ரோல் மாடல்னு சொல்ற மாதிரி இவங்களை பார்த்து நம்ம வளர்ந்தோம், அவங்கள பார்த்து வளர்ந்தோம், இவங்களை மாதிரி செய்யணும், அவங்கள மாதிரி செய்யணும்னு சில நேரங்கள் நம்ம எடுத்துக்குவோம். அந்த மாதிரி உதாரணங்கள் நான் எடுத்துக்கொண்ட வகையில் நம்முடைய முதலமைச்சர்களை நான் ஒரு ரோல் மாடலாக வந்து அவருடைய உழைப்பை பாராட்ட முடியும். ஒரு உதாரணம் ஒன்றே ஒன்று சொல்லணும்னா, சென்னையில் கட்டுமழை பெஞ்சது இது 2 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ முதலமைச்சரோடு சென்னை பார்க்க போகின்ற பொழுது அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு அவர்களும் கூட வந்தாங்க. தொடர்ந்து ஒவ்வொரு இடமா போயிட்டே இருந்தாங்க. தண்ணி வெளியேற்றக்கூடிய இடங்கள், அந்த மழை சேதங்களை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஏறத்தாழ 1 மணி ஆயிடுச்சு நைட்டு. அப்போ 1 மணிக்கு சேகர் பாபுகிட்ட மாண்பு முதலமைச்சர் கேட்டாங்க, அடுத்து எங்கே போகிறேன்னு கேட்டாங்க. அடுத்து எங்கே போகிறோன்னு நாங்கள் வண்டி ஏறும்போது அவர் கொஞ்சம் யோசிச்சார், காலையில் போகலாங்க தொடர்ந்து அப்படின்னாங்க. இப்போ காலையில் போகலான்னு சொல்லும்போது நான் வந்து ஒரு 8:30 மணி இருக்கும் மாண்பு முதலமைச்சருடைய வீட்டுக்கு போகும்போது. ஆனால் மாண்பு முதலமைச்சர்கள் 8 மணிக்கே புறப்பட்டாங்க காலையில். இப்போ அந்த மாதிரி ஒரு இடங்கள்ல களத்தில் நின்று நேரடியாக, இப்போ என்னதான் வந்து நமக்கு கீழே வந்து பணியாளர்கள் இருந்தாலும், ஆஃபீஸில் நம்ம மேன் பவர் யூஸ் பண்ணாலும், அனைத்தும் நம்முடைய கண்காணிப்புல இருந்து நம்முடைய தொழிலை வளர்ச்சியை பார்க்கின்ற பொழுது முழுசும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கொள்கை வழக்கு குறிப்பாக இருந்தாலும் சரி, அறிவிப்புலாக இருந்தாலும் சரி, புள்ளி கமா வச்சாலும் நான் முழுசாக பார்ப்பேங்க. அது எனக்கு ஆரம்பத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். முழுசா நான் படிக்கணும், நான் பார்க்கணும், கேள்வி கேட்கும்போது அதுக்கு சரியான பதிலை சொல்லணும். அப்பதான் நம்ம முழுசா தெரிஞ்சிருந்தாதான் நம்ம அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துட்டு போக முடியும் அப்படிங்கிறத உள்வாங்க முடியும். அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இப்போ 3 ஆண்டுகளில் 393 துணை மின் நிலையங்கள் மட்டும் அறிவிப்பு வெளியிடப்பட்டு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. சிலது முடிஞ்சு முதலமைச்சர்கள் திறந்து வச்சுட்டாங்க.